யாழ்ப்பாணம் சங்கானை நிற்றாமத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் ஜெர்மனி கால்னையை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த அன்பரசி செல்வரட்ணம் அவர்கள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைரமுத்து செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தங்கராசா அன்னம்மா தம்பதிகளின் மூத்த மருமகளும், செல்வரட்ணம் அவர்களின் அன்பு மனைவியும், பிருந்தா துவாரகா ஆகியோரின் அன்பு தாயாரும், பிரவீன் தர்ஷிகன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், காலம் சென்ற விக்னராசா தங்கேஸ்வரி நாகராசா, காலம் சென்ற ரங்கநாதன் செல்வராணி யோகராணி சந்திராதேவி சந்திரராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும், சர்வானந்தராசா அருட்கனகராசா வண்ணராசா பஞ்சராசா மனோரஞ்சிதம் விஜயராசா நேசராசா சத்குணராசா மனோரஜனி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.